நம்மளுடைய Tamil Nadu government department of school education government of Tamil Nadu சொல்லி ஒரு வெப்சைட் வந்து உருவாக்கிறாங்க. அது T N schools dot government dot in அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட் வந்து இருக்கும். அதுக்கு உள்ளே உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மெனுஸ் இருக்கும். அதில் டைரக்டரிஸ் டைரக்டரிஸ் என்னது
Directions.
டைரக்டரேட்ஸ் சாரி டைரக்டரேட்ஸ் டக்குன்னு கண்ணு தெரியல எனக்கு. டைரக்டரேட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா எஸ்சி ஆர் ஆர்டி அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். எஸ்சிஇஆர்டி லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா State Council Education Research and Training சொல்லியிருக்கோம். இதில் ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் என்ன பாட புத்தகங்கள் இருக்குதோ அது பிடிஎஃப் வகையில் உங்களுக்கு வந்து புத்தகமாக இருக்குது. சரிங்களா? இந்த புத்தகங்களை வந்து நீங்கள் கிளாஸ் வைஸாக நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். இப்போ கிளாஸ் ஒன்றுன்னு போய் எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஹிந்தி ரீடர், ஹிந்தி படிக்கிறவங்க, கன்னடா படிக்கிறவங்க கன்னடாவிலையும், மலையாளம் படிக்கிற மலையாளம், தமிழ் தமிழ் படிக்கிறவங்க, தெலுங்கு படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி யார் எந்த மொழியில் படிக்கலாம், உருது, அப்புறம் volume Tamil and English, volume two maths and sci E V S அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த புக்ஸ்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது டுவெல்த்து கிளாஸ் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது புக்கு. இப்போ டுவெல்த் கிளாஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் பாருங்கள், bio botany, bio zoology, botany, basic automobile engineering, basic civil engineering, இப்படி எல்லாமே இருக்குது. நீங்கள் படிக்கக்கூடிய அக்கௌண்டன்சி, அக்கௌ அட்வான்ஸ்டு தமிழ் எல்லாமே இருக்குது. நீங்கள் எது வேணாலும் எந்த புக் வேணாலும் பண்ணிக்கலாம். பயோ ஜுவாலஜி, பாட்னி, அதுக்கப்புறம் இந்த business, mathematics and statistics, chemistry volume, chemistry volume two, commerce, computer application சம்மந்தமானது, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அத்தனை புக்ஸும் இருக்குது. அத்தனை புக்ஸையுமே நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், டவுன்லோட் பண்ணி உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். யார் எந்த மொழியில் வேணுமோ அந்த மொழியில் எடுக்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய ஃபோல்டரே உருவாக்குன மாதிரி வச்சுக்கிறாங்க. அதில் டவுன்லோட் பண்ண ஒரு புக்கை காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து twelfth standard bio zoology book download பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக அற்புதமாக அப்படியே அந்த புத்தகம் என்னவா இருக்கோ அப்படியே இருக்குதா. இது நீங்கள் உங்களுக்கு லேப்டாப் இருந்துச்சுன்னா வீட்டில் நீங்கள் வீட்டில் தாராளமாக வீட்டிலேருந்தே படிக்கலாம். ஸ்கூல்லையும் சப்போஸ் உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா கம்ப்யூட்டரில் இது பண்ணி நீங்கள் இந்த புக்ஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் விசுவலைசேஷாக வந்து பார்க்கலாம். மொபைலில் பார்த்து படிக்கும்போது கண்ணு கெடுதல் வரும். அதில் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. லேப்டாப்போ ஐபேடோ யூஸ் பண்ணி நீங்கள் இந்த புத்தகத்தை படிச்சுக்கங்க. பெற்றவங்க வந்து சப்போஸ் பிள்ளைங்க வந்து ஸ்கூல்லேயே புக்கை வச்சுட்டு வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் புத்தகத்தை நீங்கள் இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு எடுத்து காமிக்க முடியும். ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இதில் பார்க்கும்போது கலர்ஃபுல்லாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் மனசில் ஈஸியாக பதியும். படம் பார்த்து கதை சொல்லுங்கிறது போல் நாம் பார்க்கக்கூடிய இந்த படங்கள் எல்லாமே என்ன பண்ணோம்னா மனசு ஈஸியாக பதிஞ்சு படிப்பதற்கு எளிமையாக இருக்கும். நம்ம மூளைக்கு எப்பயுமே புது புது விஷயங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டே படிக்கும்போது ரொம்ப ஆர்வமாக படிப்பாங்க. அப்படி படிக்கிறதுக்கு இந்த மூளை வந்து ரொம்ப விரும்பும். நம்ம மூளை புது புது விஷயங்கள் செய்யறதுக்கு விரும்பும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணும், நல்லபடியாக மூளையில் பதிகிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக்கு, முதல் வகுப்பு, ஒன்றாம் வகுப்பு புக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த ஒன்றாம் வகுப்பு பசங்களுடைய விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். சரிங்களா?
நீங்கள் இதை எடுத்து பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்க பெற்றவங்களுக்கும் தெளிவாக புரிகிற மாதிரி இங்கே எழுதிக்கிறாங்க அவங்கவுங்க தாய்மொழியில். உங்களுக்கு படிக்க மட்டும் தெரிஞ்சால் போதும். படிக்க தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக படித்து உங்கள் பிள்ளைங்களுக்கு தேவையான பாடங்களை நீங்கள் வந்து எடுத்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு ப பசங்க இருக்கிறாங்க வீட்டில், அவங்களுக்கு ஆக்காக்கி சொல்லித்தரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்த புத்தகம் டவுன்லோட் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே வந்து அழகாக ஓங்கிறதுக்கு ஐங்கிறதுக்கு என்ன, ஓங்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு படம் அப்படி வரைஞ்சி காமிச்சிக்கிறாங்க. பையன்னு பார்த்தோம்னா ஐ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்குறது, ஐனா ஐவர், ஐனா ஐந்து. அப்படி இதை பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், மனசு ஈஸியாக பதியுமா, பெரிய பிக்சராக இருக்குதா? அப்போது இதை வந்து வச்சுக்கலாம். ஓனா ஒட்டகம், ஓனா ஒன்று, ஓனா ஒலிபெருக்கி, ஓனா ஒலிப்பான். இப்படி எந்த பாடத்துக்கு நீங்கள் எந்த விஷயத்துக்கு நீங்கள் புக்கு வேணாலும் இதில் எடுத்துக்கலாம். செவன்த் ஸ்டாண்டர்ட் இருக்குதா? இப்போது செவன்த் ஸ்டாண்டர்ட் இருக்குதுன்னா செவன்த் கிளாஸ் செவன்த் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து அரபிக் ரீடர் வேணுமா, அரபிக் இருக்கும். சும்மா அரபிக் நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். அதில் வந்து டேம் ஒன்றுன்னு இருக்குது, கிளிக் பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் போட்டு கொடுத்து வச்சுருவோம். நம்ம மற்றதை பார்த்துட்டு இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வரும்போது தமிழ் சிபிஎஸ்சின்னு தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா சமச்சீர் கல்வி ஆனதுனால எல்லாத்துக்கும் ஒரே பாடம் தான். நீங்கள் சிபிஎஸ் ஸ்கூலில் படித்தாலும் இதே புக்கு தான், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் இதே புக்கு தான். இப்படி எதில் படித்தாலும் ஒரே சிலபஸ் தான் மேக்ஸிமம் வந்து வரும். சரிங்களா? இதை தாண்டி இன்டர்நேஷ்னல் சிலபஸ் இருந்தால் மட்டும் அதில் வராது. மற்றபடி சிபிஎஸ்சி சிலபஸ்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே இது. இது வந்து பார்த்திங்கன்னா அரபிக் மொழியில் இப்போ ஏழாம் வகுப்பு உங்களுக்கு பாடத்திட்டத்தை வந்து அரபிக்லேயே நீங்கள் வந்து படிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இதை பார்க்குறப்போ அரபிக்கு தெரிஞ்சது இந்த எழுத்தெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுட்டா கூட நீங்கள் இதை வச்சு நீங்கள் இந்த உங்களுக்கு தமிழ் புக்கில் நீங்கள் படிச்சுட்டு அரபிக்கு, அது இங்கிலீஷு, உருது, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதை டவுன்லோட் பண்ணி கூட மொழியை படிக்கிறதுனாலும் படிச்சுக்கலாம். மொழி தெரிந்தவர்களுக்கும் உபயோகப்படும். ஓகே, ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான முயற்சி. எல்லா மொழியிலையும் போட்டு எல்லா புத்தகத்தையும் கொடுத்து எல்லோரும் படிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்துருக்கிறது நல்ல விஷயம். கல்வி வந்து எல்லா குழந்தைகளுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக அரசாங்கம் செய்கின்ற முயற்சியை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஏன்னா அரசாங்கம் வந்து கல்விக்கு எப்போது முக்கியத்துவம் கொடுக்குதோ அப்போது அந்த அரசு தன்மை வாய்ந்த அந்த நாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான நாடாக மாறும். ஏன்னா எல்லோரும் கல்வி அறிவு பெற்றாங்கன்னா முறையான கல்வி அறிவு பெறும்போது எங்கே எப்படி தன் வாழ்க்கையை சீ சீரமைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சீரமைச்சு நாட்டுக்கும் வீட்டுக்கும் உபயோகப்படக்கூடிய ஜென்ரேஷன் வந்து உருவாகும். அதற்கான முயற்சி தான் இத்தனை முயற்சி எல்லாமே. இதெல்லாம் ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்த மாதிரி சமயத்துலலாம் இல்லை. இப்போது எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய சமயமாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்க முடியும், அதை சரியான முறையில் உபயோகப்படுத்திட்டோம்னா வெற்றி. நிறையா பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை வந்து கேம் ஆடுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. இன்னும் தவறான விஷயத்துக்கெல்லாம் கூட பல இளைஞர்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இப்போ நிறைய இருக்குது. இது சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். அதை பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் உபயோகமான விஷயமா நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். சரிங்களா? இப்போ தமிழ் எடுத்துருக்கிறோம். தமிழில் பார்த்தீங்களா எல்லாம் அப்படி தமிழில் ஃபுல்லாக சூப்பராக இருக்குதா? அப்போது தமிழையும் நீங்கள் வந்து படிக்க முடியும். ஒரு புத்தகத்தில் பார்த்து படிக்கக்கூடிய அதே அளவுக்கு சிறப்பாக நமக்கு கணினிலையும் பார்த்து படிப்பதற்கான வாய்ப்புங்கிறது இருக்கும்போது இதை பயன்படுத்தி இது பண்ணலாம். சில குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆர்வமாக புத்தகத்தை பார்த்து படிக்க போர் அடிக்கும்போது ஒரு லேப்டாப் இருந்துச்சு உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போது ஆ இதில் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மைண்டு மாறி அவங்க படித்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வெப்சைட்டில் இந்த ஒரு பகுதியை சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த வெப்சைட்டுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றையும் தேவைப்படக்கூடிய விஷயத்தை சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், how to know your M E M E S number எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ புஸ்தகத்தை டவுன்லோட் பண்ணி படிக்கிறதுக்கான விஷயம் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அடுத்தடுத்து நம்ம வந்து ஒவ்வொன்றையும் பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. இந்த வெப்சைட் உபயோகப்படுத்தி உங்கள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் உபயோகமான விஷயங்களை செய்து நீங்கள் நலமாக வாழ்ந்து நம்முடைய தமிழக அரசும் இந்திய அரசும் சிறப்பாக வாழ்வதற்கு உதவி புரியும் நம்புகிறேன். நம்பி இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், பயன்படுத்திக்கங்க. நன்றி. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. தலைமை ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி. முதலமைச்சரும் கல்வித்துறை அமைச்சரும் அனைவருக்குமே நன்றிகளை கூறி வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.